வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். பாகிஸ்தானுக்கு ஆயுதம் சப்ளை செஞ்சிருக்கு சீனா, உடனடியாக கண்டுபிடிச்சு வெளுத்திருக்காங்க ஒரு நாடு. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல இஸ்ரேல் வந்து ஒரு கொடூரமான கடுமையான தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்கு. இதனால மிகப்பெரிய போர் பதற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கும் பலியாயிட்டு இருக்காங்க. இதனால பல உலக நாடுகள் வந்து அலற ஆரம்பிச்சிருக்காங்க. லேட்டஸ்ட்டாக என்ன நடந்துட்டு வருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உலகிலேயே மோசமான பொருளாதாரத்தை கொண்டிருக்கும் நாடுகளில் முக்கியமானதாக மாறிட்டு வருது பாகிஸ்தான். எப்படியாச்சும் திவாலாகாமல் தப்பிக்கணும் அப்படிங்கிற முனைப்பில் தீவிரமாக இருக்கு. மேலும் தன்னுடைய வர்த்தகத்தை India கூட மேம்படுத்தவும் பேச்சுவார்த்தையை நடத்தவும் ஆர்வம் தெரிவிச்சிருக்கு. இந்த நிலையில தான் பாகிஸ்தான் வந்து தன்னுடைய இராணுவத்துடைய பலத்தையும் அதிகரிச்சுட்டு வருது. அந்த நாட்டுடைய ஏவுகணை திட்டத்துக்கும் நீண்ட தூரம் பயணித்து தாக்கும் ஏவுகணை திட்டத்துக்கும் இரண்டு நாடுகளைச் சேர்ந்த நிறுவனங்கள் உதவியுள்ளதை அமெரிக்கா கண்டுபிடிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் நாட்டுடைய ஏவுகணை திட்டத்துக்கு, அதாவது பாலிஸ்டிக் மிசைல் ப்ரோக்ராம் இருக்குல்ல, இதுக்கு உதவி செய்து வந்த சீனா மற்றும் பெலாரஸ் நாடுகளைச் சேர்ந்த நிறுவனங்கள் மேல அமெரிக்கா தடை விதிச்சிருக்காங்க. இதை வந்து அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் அவர்கள் நேற்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தானுடைய ஏவுகணை திட்டத்துக்கு, குறிப்பாக நீண்ட தூர ஏவுகணை திட்டத்துக்கு, அதாவது லாங் ரேஞ்ச் மிசைல் ப்ரோக்ராம் இருக்குல்லையா, இதுக்கு உதவி செய்து வந்த சீனாவை சேர்ந்த மூன்று நிறுவனங்கள் மற்றும் பெலாரஸ் நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனம் மேல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிச்சிருக்கிறாரு. இதுல சீனாவை சேர்ந்த நிறுவனங்கள்ல Xi'an Longde technology development, Tianjin creative source international trade, Crampack co limited ஆகியவையும் பெலாரஸ் நாட்டை சேர்ந்த மின்ஸ்க் வீல் டிராக்டர் பிளான்ட் நிறுவனமும் அடக்கம். இந்த நிறுவனங்கள் பாகிஸ்தானுடைய அணு ஆயுத பரவல் திட்டத்துக்கு உதவி புரிவதன் மூலம் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பாகிஸ்தான் தயாரிக்கவும், தடை செய்யப்பட்ட பொருட்களை பாகிஸ்தான் தயாரித்தல், கையகப்படுத்துதல், வச்சிருக்கிறது, உருவாக்குதல், பயன்படுத்துவதற்கும் வழிவகுக்கும் அபாயம் இருக்கு அப்படின்னு அமெரிக்கா தெரிவிச்சிருக்காங்க. அணு ஆயுத பரவலை தடுப்பதற்கான உலகளாவிய ஒப்பந்தத்தை வலுப்படுத்துவதற்கு அமெரிக்கா உறுதி பூண்டிருக்கு அப்படின்னு மேத்யூ மில்லர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதன் ஒரு பகுதியாக தான் முறையற்ற ஆயுத திட்டங்களுக்கு ஆதரவளிக்கும் கொள்முதல் நெட்வொர்க்குகளை சீர்குலைக்கும் நடவடிக்கைகளை அமெரிக்கா எடுத்துட்டு வருது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. பாகிஸ்தானுடைய நட்பு நாடாக அனைத்து காலங்களிலையும் உதவி புரிஞ்சிட்டு வரும் சீனா இஸ்லாமாபாத்தின் இராணுவ நவீனமயமாக்கல் திட்டத்துக்கு முக்கிய ஆயுதம் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களை வழங்குபவராக இருந்துட்டு வருது. இந்த தடை நடவடிக்கை குறித்து சீனா வந்து இது வரைக்கும் எந்த கருத்தையும் தெரிவிக்கல. இருந்தாலும் சீனா வந்து பாகிஸ்தானுக்கு ஆயுத சப்ளை செய்யுது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே கண்டுபிடிச்சு வெளுத்து வாங்கியிருக்காங்க அமெரிக்கா. நிலைமை இங்கே இப்படி இருக்கு அப்படின்னா, ஈராக் மேல கடுமையான தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்கு இஸ்ரேல். ஈராக்ல இருக்கும் மக்கள் அணிதிரட்டல் படைகளின் தளத்துல நடந்த குண்டுவெடிப்புகளை ஹமாஸ் வந்து கடுமையாக கண்டிச்சிருக்காங்க.
இஸ்ரேலுடைய தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் விதமாக கடந்த வாரம் இஸ்ரேல் மேல முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஈரான் ஏவி தாக்குதல் நடத்துச்சு. இதற்கு பதிலடி தரும் விதமாக நேற்று ஈரானுடைய அணி திரட்டல் படைகளுடைய தளத்தின் மேல இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கு. ஈராக் தலைநகர் பாக்தாக்கு தெற்கே ஐம்பது கிலோமீட்டர், அதாவது முப்பத்தோரு மைல் தொலைவில் இருக்கும் இஸ்காந்திரியா நகருக்கு அருகே இருக்கும் கல்சு அப்படிங்கிற ராணுவ தளத்துல பி எம் எஃப் உடைய தலைமையகத்தை குறிவச்சு தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக பி எம் எஃப் வட்டாரங்கள் வந்து செய்திகளை தெரிவிச்சிருக்காங்க நிறுவனங்களுக்கு. இது மிகப்பெரிய போர் பதற்றத்தை உலக அளவுல இப்போ அதிகரிச்சிருக்கு. இந்த நிலையில தான் ஈராக்ல இருக்கும் மக்கள் அணிதிரட்டல் படைகளுடைய தளத்துல நடந்த குண்டுவெடிப்புகளை ஹமாஸ் வந்து கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. மேலும் இது ஈராக்குடைய இறையாண்மையை மீறுவதாக கருதுகிறோம் அப்படின்னும் ஒரு அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. அதே போல பைடன் நிர்வாகம் தான் காசா பகுதியில் இருக்கும் எங்கள் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக நாஜி அழிப்பு போருக்கு வந்து அதன் வளங்கள் மற்றும் ஆதரவின் மூலம் பிராந்தியத்துல விரிவாக்கத்திற்கு பொறுப்பு அப்படின்னு ஹமாஸ் குழு அறிக்கையில் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. இதற்கிடையில தான் குண்டுவெடிப்புக்கு எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு அமெரிக்கா மறுத்திருக்காங்க. இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேலிய அதிகாரிகள் பகிரங்க அறிவிப்பு எதுவும் வெளியிடல. ஆனா பெயர் தெரியாத இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் அமெரிக்க ஊடகங்களுக்கு இஸ்ரேல் இந்த தாக்குதல்ல சம்பந்தப்படவில்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இருந்தாலும் ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கும் பாலஸ்தீன குழந்தைகள் பலியாறாங்க அப்படின்னு ஐநா வந்து தகவலை வெளியிட்டிருக்காங்க. பாலஸ்தீன மேல இஸ்ரேல் நடத்திட்டு வரும் போர் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக ஐநா தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கும் காசாவில் ஒரு குழந்தை போர்னால உயிரிழக்குது அல்லது படுகாயமடையுது அப்படின்னு ஐநா சொல்லியிருக்காங்க. போர் நிறுத்தம் கோரி ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல பாலஸ்தீன ஆதரவு நாடுகள் மேற்கொண்டுட்டு வரும் தீர்மானங்களை அமெரிக்காவும் பிரிட்டனும் தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ரத்து செஞ்சுட்டு வராங்க. அதனால இந்த போர் மத்திய கிழக்கு முழுவதும் பரவும் அபாயம் எழுந்திருக்கு. இந்த நிலையில தான் பாலஸ்தீனத்துடைய தற்போதைய நிலை குறித்து ஐக்கிய நாடுகளுடைய சிறுவர் நிதியம் வெளியிட்டுள்ள சில தகவல்கள் பெரும் அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு. அதாவது இஸ்ரேல் தொடுத்திருக்கும் போர் காரணமாக பாலஸ்தீனத்துல ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கும் ஒரு குழந்தை உயிரிழக்குது அல்லது படுகாயம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது காசாவுடைய ரஃபா நகரின் மேல இஸ்ரேல் தாக்குதலை நடத்திட்டு வருது. நேற்று நடந்த தாக்குதல்ல சுமார் பத்து பேர் உயிரிழந்திருக்காங்க. கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி தொடங்கி தற்போது வரைக்கும் முப்பத்தி நாலாயிரம் பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. மறுபக்கம் ஈரான் கூட இஸ்ரேல் வந்து போரை தூண்டிட்டு வருது. கடந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதி யாரும் எதிர்பார்க்காத வகையில சிரியாவுடைய டமாஸ்கஸ்ல இருக்கும் ஈரானுடைய துணை தூதரகம் மேல இஸ்ரேல் திடீரென தாக்குதலை நடத்துச்சு. இந்த தாக்குதல்ல ஈரானுடைய முக்கிய ராணுவ அதிகாரிகள் இரண்டு பேர் கொல்லப்பட்டாங்க. இந்த தாக்குதலை நடத்தியது இஸ்ரேல் அப்படின்னு அனைவருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் இஸ்ரேல் வந்து இதை ஒப்புக்கொள்ளல. அதனாலதான் ஈரான் வந்து பதிலடி கொடுக்க களத்துல இறங்கினாங்க. இந்த தாக்குதல் குறித்து ஏற்கனவே அமெரிக்கா எச்சரிக்கையும் விடுத்திருந்தாங்க. இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்னு மீறி நடத்தினால் விளைவுகள் மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அதையும் மீறி ஈரான் வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி தாக்குதலை தொடுத்துச்சு. இதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்தை இஸ்ரேல் வந்து தன்னுடைய அயன்டோம் பாதுகாப்பு அம்சத்தை கொண்டும் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் பிரிட்டனுடைய போர் விமானத்தை கொண்டும் அழிச்சிருச்சு.
ஒரு சில ஏவுகணைகள் மட்டும்தான் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு படை தளம் மீது விழுந்து பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதனால இஸ்ரேல் வந்து ஜஸ்ட் மிஸ்ல தப்பியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அதிகாலையிலேயே இஸ்ரேல் வந்து ஒரு அட்டாக் ஒன்று நடத்தியிருக்கு. ஈரான் மீது இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தியிருக்கு. ஈரானுடைய விமான நிலையங்கள்ல ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கு. இஸ்ரேலுடைய பதிலடி தாக்குதல் இன்னும் மோசமாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த சனிக்கிழமை இரவு இஸ்ரேலை ஏவுகணைகள் மூலம் ஈரான் தாக்குச்சு. இரண்டு நாட்டு மோதல் பெரிய போராக வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கு. மத்திய ஈரான்ல இருக்கும் இஸ்பஹான் மாகாணத்துல வரிசையாக ஏவுகணை தாக்குதல்கள் பதிவாயிருக்கு. ஈராக் மற்றும் தெற்கு சிரியாவில் ஒரே நேரத்துல வரிசையாக ஏவுகணை தாக்குதல் நடந்திருக்கு. ஈரானுக்குள்ள இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. ஈரான் அரசுடன் தொடர்புடைய ஊடகங்கள் இஸ்பஹான்ல வெடித்ததை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஈரானுடைய வான்வெளியின் முக்கிய பகுதிகள் மூடப்பட்டிருக்கு. அமெரிக்காவுடைய ஆலோசனையை மீறி ஈரான் மேல இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தியிருக்கு. கடந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதி சிரியாவில் இருக்கும் ஈரான் தூதரகம் மேல இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதலுக்கு இடையில தான் சிரியாவில் இருக்கும் ஈரான் தூதரகத்துல இஸ்ரேல் தாக்குதல் நடத்துச்சு. அங்கே ஈரான் ராணுவ அதிகாரிகள் கூட்டம் அப்போது நடந்துச்சு. பாலஸ்தீன போர்ல ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீன போராளி குழுக்களுக்கு வந்து உதவிய நிலையில தான் இஸ்ரேல் வந்து இந்த தாக்குதலை நடத்தினாங்க. அதனால இப்போ இஸ்ரேல் ஈரான் இடையே பயங்கரமான போர் மூன்றுக்கு. இத்தனை நாள் இரண்டு நாடுகளுக்கு இடையில புகைச்சல் இருந்துட்டு வந்த நிலையில தற்போது இஸ்ரேல் மேல ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கு. இதற்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேல் முடிவு செஞ்சு அதன்படி நேற்று முதல் நாள் நடந்த அதிபர், பிரதமர், ராணுவ தளபதி உள்ளிட்டோருக்கான உயர்மட்ட கூட்டத்துல பதிலடி கொடுக்க முடிவு செய்யப்பட்டிருக்கு. ஈரானுக்கு பயங்கரமான பதிலடி கொடுக்க முடிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா இது என்ன பதிலடி அப்படின்னு சொல்லாம அவங்க நேற்றைய தினம் காலையில செஞ்சு காமிச்சிருக்காங்க. இதற்கு ஈரான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க நடத்தினது வெறும் பதிலடி மட்டும்தான், அதே போல அது வந்து அதோட முடிஞ்சு போச்சு. அவங்க இஸ்ரேல் தாக்குனாங்க, நாங்க பதிலடிக்கு தாக்கணும். இப்ப மீண்டும் இஸ்ரேல் வந்து போற தூண்டுது அப்படின்னு ஈரான் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது கடந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு ஈரான் பதில் தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இந்த நிலையில தான் இதை காரணமாக வச்சுக்கொண்டு இஸ்ரேல் வந்து தற்போது தன்னுடைய தாக்குதலை தொடங்கியிருக்கு. இதை உலக நாடுகள் கண்டிச்சு தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு ஈரான் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. அதாவது ஈரான் மேல இஸ்ரேல் வந்து நேற்று அதிகாலையில தாக்குதலை தொடங்கியிருக்கு. இதை ஈரானுடைய ஐநா உறுப்பினரும் வெளியுறவு அமைச்சருமான ஹொசைன் அமீர் அவர்கள் கண்டிச்சிருக்கிறாரு. ஐநா சபையில நேற்று பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஈரானை குறி வச்சு எந்த தாக்குதலையும் எடுக்கக்கூடாது, நாங்கள் நடத்தியது பாதுகாப்பு மற்றும் எதிர் தாக்குதல் தான். கடந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதி இஸ்ரேல் செஞ்சது மிக மோசமான அத்துமீறல். ஐநாவுடைய சர்வதேச சட்டம் மற்றும் வியன்னா ஒப்பந்தத்தை இஸ்ரேல் வெளிப்படையாக மீறி இருக்கு. ஆனா இதை கண்டிச்சு அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் எந்த அறிக்கையும் வெளியிடல. இந்த இரண்டு நாடுகளுடைய பொறுப்பற்ற நடவடிக்கை காரணமாக தற்போது மத்திய கிழக்குல போர் மூண்டிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, ஈரானுக்கு இஸ்ரேலுடைய பதிலடி உறுதி அப்படின்னு கணிச்சிருந்த பிரித்தானியாவுடைய சோதிடர் தற்போது இந்த மோதல்ல ஒன்பது நாடுகள் இணையும் அப்படின்னு தன்னுடைய கணிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. புதிய நாஸ்ட்ராடமஸ் அப்படின்னு அறியப்படும் பிரித்தானியாவுடைய ஜோதிடரான கிரெக் ஹாமில்டன் பார்க்கர் அவர்கள் தம்முடைய புதிய காணொலி ஒன்றில் இஸ்ரேல் மற்றும் ஈரான் தொடர்பாக பதிவு செஞ்சிருந்தாரு. ஈரான் மேல திடீரென இஸ்ரேல் வந்து தாக்குதலை முன்னெடுத்துள்ள நிலையில மத்திய கிழக்குல பதற்றம் அதிகரிச்சிருப்பதாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஈரான் வந்து தங்களுடைய வான் பாதுகாப்பு நடவடிக்கைகளை செயல்பாட்டுக்கு கொண்டுட்டு வரும் அப்படிங்கிற கட்டாயம் ஏற்பட்டிருக்கு.
இஸ்ரேல் தொடுத்த ஏவுகணையை இஸ்பஹான் நகரத்தை தாக்கியதாக தகவல் வெளியாச்சு. ஆனா ஈரான் மேல கண்டிப்பாக இஸ்ரேல் வந்து தாக்குதலை முன்னெடுக்கும் அப்படிங்கிறத ஏப்ரல் பதினாலாம் தேதியே தன்னுடைய காணொலியில கிரைக் ஹாமில்டன் அவர்கள் பதிவு செஞ்சிருந்தாரு. வான்வெளி தாக்குதல் உறுதி அப்படின்னு சொல்லியிருந்த அவர் ஈரான் மேல தாக்குதலுக்கு இஸ்ரேல் தயாராகவே தெரிவிச்சு தயாராக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே போல இஸ்ரேல் வந்து தாக்குதலை முன்னெடுத்தாங்க. மேலும் இந்த விவகாரம் அடுத்த கட்டத்துக்கு நகரும் அப்படின்னும் இதுவரை தொடர்பில்லாத நான்கு நாடுகள் இந்த மோதல்ல களமிறங்கும் அப்படின்னு கணிச்சிருக்கிறாரு. முதல் நாடாக ரஷ்யா களமிறங்கும் அப்படின்னும் ஏற்கனவே ரஷ்யா இந்த விவகாரத்துல தலையிட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவதாக வடகொரியா இஸ்ரேல் ஈரான் மோதல ஒரு தரப்புக்கு ஆதரவளிக்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதனால அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் நாடுகளும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கும் அப்படின்னும் ஏற்கனவே அமெரிக்காவும் பிரித்தானியாவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கியுள்ளதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த மோதல்ல சீனா மற்றும் ஜெர்மனியும் களமிறங்கும் அப்படின்னும் சவுதி அரேபியா மிகப்பெரிய பங்காற்ற இருக்கு அப்படின்னும் ஹாமில்டன் அவர்கள் கணிச்சிருக்கிறாரு. சவுதி போன்ற துருக்கியும் எகிப்தும் ஜோர்டானும் களமிறங்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த நான்கு நாடுகளும் போர்ல ஈடுபட்டாங்கன்னா அமைதி திரும்ப நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு ஹாமில்டன் பார்க்கர் அவர்கள் கணிச்சிருக்கிறாரு. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.